இனி கடையில் காசு கொடுத்து குங்குமம் வாங்க தேவையே இல்லை, ஒரு Lemon போதும். நம்முடைய வாழ்வில் சில பொருட்கள் அன்றாடம் கண்களில் பட்டாலும் அதன் ஆழமான அர்த்தத்தை நாம் சிந்திப்பதே இல்லை. குங்குமமும் அதுபோலத்தான் ஒரு அற்புதமான பொருள். ஒரு சிறிய சிவப்பு பொருள்தான், ஆனால் அதன் பின்னால் கலாச்சாரம், ஆன்மீகம், விஞ்ஞானம், ஆரோக்கியம் அனைத்தும் அடங்கியுள்ளது. அதனால்தான் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியிலும் எந்த வழிபாட்டிலும் முதலில் நினைவுக்கு வருவது குங்குமமே. நெற்றிக்கு நடுவில் இருக்கக்கூடிய மையம் சாதாரண இடமல்ல. அதன் அஜ்னா சக்கரம் நம் சிந்தனையை, முடிவுகளை, நினைவு திறனை, மனநிலையை கட்டுப்படுத்தும் முக்கிய மையம் அங்கே வைக்கப்படும். குங்குமம் நரம்பு அழுத்தத்தை சமமாக வைத்து சாந்தமான உணர்வை தருகிறது. வேலை பளு அதிகமான காலங்களில் கூட மனம் பதறாமல் தெளிவாக செயல்பட இது உதவுகிறது. சிவப்பு நிறத்தின் தாக்கம் மனித மனதில் தனித்துவமானது. வலிமை, சக்தி, ஆற்றல் இவற்றின் சின்னம் வீட்டின் வாசலில் வைக்கப்படும் குங்குமம் தீய நிகழ்வுகளை தடுக்கும் ஒரு காவலனாக கருதப்படுகிறது. குடும்பத்தில் வளமும் மகிழ்ச்சியும் குடியிருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இன்று வரை அந்த வழக்கு தொடர்கிறது. வீட்டின் சூழ்நிலையும் மனநிலையும் நேர்மறை ஆற்றலால் நிறைவேறுவதே இதன் நோக்கமாகும். திருமணமான பெண்களுக்கு குங்குமம் என்பது ஒரு முக்கியமான ஒன்று. ஒரு உணர்ச்சி, ஒரு ஆசிர்வாதம். அது கணவன் மனைவி உறவின் நிலைத்தன்மையை சின்னமாக்குகிறது. நெற்றியில் குங்குமம் வைக்கும் அந்த அன்றாட பழக்கம் பெண்களுக்கு மன நிம்மதியையும் பாதுகாப்பு உணர்வையும் தருகிறது. அதை பார்த்தாலே வீட்டில் ஒரு அமைதி, அன்பு இருக்கிறது என்பதை வெளிப்படையாக கண்கள் சொல்கின்றன. மஞ்சளிலிருந்து உருவாகக்கூடிய குங்குமத்திற்கு இயற்கையான குணங்கள் அநேகம். இது கிருமி எதிர்ப்பு சக்தியை உயர்த்தக்கூடியது, தலைவலியை குறைக்கும், தோலை பாதுகாக்கும் தன்மை கொண்டது. நெற்றி பகுதியில் வைக்கப்படும் குங்குமம் இரத்த ஓட்டத்தை சமநிலைப்படுத்தி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனால் முகத்தில் பிரகாசமும் உடலில் சக்தியும் கூடுகிறது. கோவில்களில் அர்ச்சனை முடிந்ததும் தரப்படக்கூடிய குங்குமம் பக்தரின் மனதில் ஒரு தெய்வீக ஒளியை ஏற்படுத்துகிறது. நமக்கு தெரியாமலேயே நம்பிக்கை அதிகரிக்கும், எல்லாம் நன்றாகவே நடக்கும் என்ற நிம்மதியை அந்த சிவப்பு நிற குங்குமம் தருகிறது. பலர் கூறுவது போல குங்குமம் வைத்தவுடன் வரக்கூடிய ஆன்மீக உணர்வு அது ஒரு தனி சந்தோஷமே. குங்குமம் நாம் நெற்றியில் வைக்கும் போது அது வெளி அழகை மட்டுமல்ல, உள் சக்தியையும் உணர வைக்கிறது. மனதை ஒருமுகப்படுத்தி நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையை உள்ளுக்குள் வேரூன்ற செய்து நமக்கே தெரியாமல் தினம் ஒரு புதிய தைரியத்தை வரவழைக்கிறது. இந்த அளவுக்கு அற்புதமான பொருளை வீட்டிலேயே இயற்கையாக தயாரிக்கலாம். நல்ல தரமான மஞ்சளில் சிறிது எலுமிச்சை சாறை சேர்த்து கலந்து உலர வைத்தால் குங்குமம் உருவாகும். ரசாயனங்கள் இல்லாததால் தெய்வீக இடங்களிலும் அனைவர் நெற்றியிலும் பயமில்லாமல் வைக்கலாம். நம்முடைய கைகளில் உருவாகும் அந்த சிவப்பு குங்குமம் உடலுக்கும் மனதுக்கும் ஒரு சக்தியாக மாறுகிறது.